Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இது நார்மல் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் கிடையாது. இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. இது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோவோட இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ முடியுது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்த்தீங்கன்னா இந்த வீக்கோட லக்கி வின்னர் ரெண்டு பேர் நம்ம அனௌன்ஸ் பண்ண போறோம். ஸோ எல்லாருமே நம்ம வீடியோ பத்தின நம்ம கலெக்ஷன்ஸ் பத்தின கமெண்ட்ஸ், உங்களுக்கு வேற என்ன மாதிரி கமெண்ட்ஸ் இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சுங்குடி காட்டன் சாரிலேயே ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இது பாருங்க, உங்களுக்கு சூப்பரான ஒரு pure cotton saree 100 count saree கொண்டு வந்திருக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பட்டு சாரிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். நம்ம Sai Texல ஆல்ரெடி நிறைய டைம் போட்டிருக்கோம். ஆனா இது அதை விட வந்து ஒரு சின்ன ஒரு டிஃபரன்ஸ் இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்க கலெக்ஷன்ஸ். ஸோ அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை நீங்க கண்டினியூ பண்ணி பாருங்க. இந்த வேல்தாரி கலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த பாடி ஃபுல்லுமே இந்த கோல்டன் ஜரி சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இந்த கலர் வந்து ஒயிட் கிடையாதுங்க, ஒரு லைட் சாண்டல் கலர். இது வீடியோல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் மாதிரி தெரியுது. லைட் சாண்டல் ரொம்ப அழகான கலர் வித் ஒரு maroon dark and light colour காம்பினேஷனோட இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த கோல்டன் ஜரி உள்ள இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இந்த டைம் நம்ம கொண்டு வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸுங்க. இது ரொம்பவே டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ். ஆல்ரெடி நம்ம கொண்டு வந்ததை விட ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். இதுல இருக்க இந்த வேல்தாரியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கொஞ்சம் பெருசாவே இருக்குங்க. முன்னாடி நம்ம கொண்டு வந்திருக்க வேல்தாரி வந்து இந்த வேல்தாரி லைன்ஸ் வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். இது உங்களுக்கு நல்லாவே விசிபிள் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஜரியில கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் டபுள் சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல ஃப்ளவர் பேட்டர்ன் வச்ச ஒரு ஜரி கொண்டு வந்திருக்கோம். உருவம் கிடையாதுங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ். கீழே பாருங்க, இங்க மேலேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டைப் வச்சு கொண்டு வந்திருக்கோம். சாரியோட பல்லு சீர் முந்தில வந்திருக்குங்க. உங்களுக்கு இந்த கோல்டன் லைன்ஸ்ல ஜரி லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. அதுல இந்த வேல்தாரி லைன்ஸும் வச்சிருக்கிறதுனால ரொம்ப அழகான ஒரு ரிச் பல்லுல இருக்கும். ரன்னிங் பிளவுஸோட வருதுங்க. டிஃபரெண்டா இந்த டைம் கொண்டு வந்திருக்கோம். ஒரே மாதிரி இல்லாம டிஃப்ரெண்டா எடுத்துட்டு வரோன்றதுக்காகவே உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸோட எடுத்துட்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு சாரிலேயே வருது. இங்க பாருங்க. ஸோ சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6.5 மீட்டர் இருக்கும். தாராளமா 1 மீட்டருக்கு உங்களுக்கு பிளவுஸ் வருங்க.
ரன்னிங் பிளவுஸ்ல வரும். நார்மல் வேல்தாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட் பிளவுஸ் வரும்போது அதோட ரேட் நம்ம Sai Texல உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். 799 தான் போட்டிருக்கோம் வித் பிளவுஸோட. இது வந்து வித் பிளவுஸோட உங்களுக்கு ரேட் வந்து 699க்கு கொடுத்துருக்கோங்க. 100 ருபீஸ் உங்களுக்கு வந்து லெஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ரன்னிங் பிளவுஸ்ல உங்களுக்கு வருது. இது வித் பிளவுஸோட சேர்த்து உங்களுக்கு ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு சாரிக்கு 100 ருபீஸ் லெஸ் பண்ணியிருக்கோம். 699 மட்டும் தாங்க. ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. ஒரு உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ கலர்ல இருக்கு. இந்த பார்டர் கலர் பாத்தீங்கன்னா பிளாக் கிடையாதுங்க, டார்க் நேவி ப்ளூ. இதுல இந்த வேல்தாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலரா நம்ம Sai Texல ஃபாலோ பண்றவங்களுக்கு இல்ல ஆல்ரெடி வேல்தாரி வாங்கியிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். இந்த வேல்தாரி லைன்ல இந்த கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு இந்த வேல்தாரி கோல்டன் ஜரி பாத்தீங்கன்னா நல்ல விசிபிளா தெரியுதுங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த டைம் வந்து நியூவா கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஜரிலுமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் ஜரி உங்களுக்கு சில்க் சாரியில இருக்கிற அதே ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரீமியமான குவாலிட்டி மெட்டீரியல்ல கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலுமே தெரியும். இங்க பாருங்க, சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி இருக்கு. ரொம்ப அழகான சாரி. உங்களுக்கு வேல்தாரி கலெக்ஷன்ஸ் வித் பிளவுஸோட 699க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாது. மெரூன் கலர் காம்பினேஷனோட வந்திருக்குங்க. இங்க பாருங்க சாரி. உங்களுக்கு இந்த வேல்தாரி லைன்ஸ் நல்லா விசிபிளா தெரியும். ஃப்ளவர் டிசைன்ஸ் மாதிரி உள்ள கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்குறாங்கங்க. Pure cotton saree. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய நியூ கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. நம்மளுக்கு பார்டர் வருது பார்த்தீங்களா, அந்த கலர்லயே உங்களுக்கு பல்லு போர்ஷன் வந்துடும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் இருந்ததுனாலும் நீங்க இது வியர் பண்ணிக்கலாங்க. கிரீன் வித் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. நீங்க பட்டு சாரி வாங்குற மாதிரி இருக்கிறீங்க, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு மேரேஜுக்கு நீங்க ஒரு சில்க் சாரி வாங்கணும்னா கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க ஒன்ஸ். ரொம்ப ஒரு சூப்பரான பட்டு சாரிக்கு ஈக்குவலான ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நம்ம முன்னாடி கொண்டு வந்ததை விட இந்த வேல்தாரியில பாத்தீங்கன்னா வேல்தாரி லைன்ஸ்லாம் ரொம்ப அழகான ஒரு விசிபிளா இருக்குதுங்க. ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பா நீங்க இதை வாங்கி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு அதோட டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கு வீடியோல வந்து ஒரு 50% தான் தெரியுது. உங்களுக்கு நேர்ல நீங்க கலெக்ஷன்ஸ் வாங்கி பார்த்தீங்கன்னா, டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த கலெக்ஷன்ஸ்.
சாரியோட ஃபுல் வியூ இப்படி இருக்குங்க. ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில வந்திருக்கு. இந்த டைம் கலெக்ஷன்ஸ் எப்பவுமே நம்ம கிட்ட எப்பவுமே ஃபர்ஸ்ட் ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கொண்டு வருவோம். இது அதை விட ரொம்ப ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஏன்னா இந்த வேல்தாரி லைன்ஸ் பாருங்க, அதுவே உங்களுக்கு பார்த்தா டிஃபரன்ஸ் தெரியும். சாரி உங்களுக்கு 6.5 மீட்டரோட இருக்குங்க. வித் பிளவுஸோட வருது. ரன்னிங்ல பிளவுஸ் வருது. இந்த பிளவுஸ் நீங்க வந்து கட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் உடம்பு இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்க இந்த பிளவுஸை வந்து கட் பண்ணாமலே அப்படியே நீங்க வியர் பண்ணீங்கனாலுமே உங்களுக்கு நல்லா பெருசா வரும்.
இந்த பிஸ்கெட் கலர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஒரு கலர். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ். ஸோ சுங்குடி காட்டன் சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்மேட் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லுமே இந்த கலர் டையிங் எல்லாமே உங்களுக்கு கையிலேயே வந்து கலர் டை எல்லாம் போட்டு ஒவ்வொன்றுமே பார்டர் கலர், பாடி கலர் எல்லாமே கையிலேயே உங்களுக்கு போட்டு ரெடி பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு பாடியில் இருக்கிற கலர் வந்து பார்டரில் இருக்கிற கலர் உங்களுக்கு பாடி போர்ஷன்ல எங்கன்னா இருக்கலாம், அது வந்து உங்களுக்கு டேமேஜில் வராதுங்க. அதே மாதிரி இதுவுமே ஓப்பன் பிளேஸில் தான் நம்மளுக்கு விரித்து காய போட்டு ரெடி பண்ணுறது. ஸோ அதோட மண்ணுமே வந்து கீழே இருக்கிற மண்ணுமே உங்களுக்கு இருக்கலாம். இதெல்லாம் ஒன் டைம் வாஷ் பண்ணாலுமே உங்களுக்கு இந்த ஸ்டெயின்லாம் ரிமூவ் ஆகிடுங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்கு. இது சிங்கிள் பீஸ்ல இருக்குங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
Dark maroon with green colour காம்பினேஷனுங்க. இந்த டார்க் கலர்ல பாத்தீங்கன்னா இந்த வேல்தாரி லைன்ஸ் ரொம்ப நல்லா உங்களுக்கு தெரியுது. இங்க பாருங்க, நல்ல அழகான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க. உங்களுக்கு பார்டர்ல நம்ம ரெகுலரா வந்து அன்னம், மயில் இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வருவோம். இப்போ வந்து நிறைய பேர் உருவம் இல்லாம வேணும்னு நீங்க கேட்கறதுனால ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சாரியோட ஃபுல் வியூ. உங்களுக்கு சூப்பரான ஒரு பட்டு சாரீ கலெக்ஷன்ஸுங்க. ஸ்மால் பார்டர் வேல்தாரியில் ஒரு பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். இது வந்து சாரியோட ப்ளவுஸ் உங்களுக்கு. நம்ம இப்போ பார்த்தா அதே கலரில் உங்களுக்கு ரெட்டப்பட்டா பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இங்கே பாருங்க, இதுவுமே ஒரு அழகான ஒரு செயின் பேட்டர்ன் வச்ச மாதிரி இருக்கு. இது சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. ஸோ யார் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. முன்னாடி பார்த்த அதே கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு ரெட்டப்பட்டா பார்டர் வச்சு வந்துருக்கும்.
மேங்கோ எல்லோ வித் ஒரு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப அழகா இருக்கு saree. எல்லா ஸ்கின் டோனுக்குமே ரொம்ப சூட்டபிளா இருக்கக்கூடிய ஒரு கலர் இது. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க, கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா வீக்லி ரெண்டு பேருக்கு பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது வந்து இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் வீடியோ இந்த வீடியோட முடியுது. ஸோ எல்லாருமே கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, நம்மளுடைய சர்வீஸ் எப்படி இருக்கு, இல்லை நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் வாங்கியிருந்தீங்கன்னா அதோட ஃபீட்பேக் எல்லாமே நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த லக்கி வின்னரையும் அனௌன்ஸ் பண்ண போகிறோம். Chocolate colour with dark maroon colour காம்பினேஷனோட இருக்குங்க இந்த saree. சூப்பரான ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சுங்குடி காட்டன் சாரிலேயே பியூர் காட்டன் saree material உங்களுக்கு ஒரு ப்ரீமியமான காட்டன் saree குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு. ஸோ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். இங்கே இந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் நீங்கள் சில்க் சாரியில் இருக்கிற அதே ஃபினிஷிங்கில் கொண்டு வந்திருக்கோம். நம்ம கிட்ட ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியும் நம்ம கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ புதுசாக வாங்குறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க one time. Fluorescent green with dark maroon colour காம்பினேஷனோட இருக்குங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், ரொம்ப அழகான saree. இன்னைக்கு ஸ்மால் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம நார்மலா கொண்டு வர கலெக்ஷன்ஸ் இல்லாம இது ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ். இந்த வேல்தாரி லைன்ஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து ஒரு பிக் சைஸ்ல வந்திருக்குங்க. நல்ல விசிபிளா தெரியக்கூடிய ஒரு வேல்தாரி லைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த saree. உங்களுக்கு சில்க் சாரியில இருக்கிற அதே ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோம். பார்டர்ல வர அதே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லுமே வந்துடும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ்ல வருது. நம்ம நார்மலா ஸ்மால் பார்டர் வேல்தாரியில உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் வரும். இது வந்து வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் ரன்னிங் பிளவுஸோட கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் 699 மட்டும்தாங்க.
நார்மலா நம்ம Sai Texல ஸ்மால் பார்டர் வேல்தாரி 799க்கு நம்ம போட்டுட்டு இருப்போம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் லெஸ் பண்ணி போட்டிருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ்க்கு. ஸோ எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்குமே ஃப்ரீ சாரி இருக்கு. ஸோ எல்லாருமே கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, உங்களுடைய ரிவ்யூ வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.